ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா என்றே தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை, என் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இனி ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே நீ என் பிள்ளையாக உருவெடுத்திருக்கிறாய். என் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விளக்கமாக கூறுகிறேன், சரியாக புரிந்து கொள். பசுவின் மடி பாலினால் நிரம்பி இருந்தாலும் பசுவின் பால் பாக்கியவான்களுக்கு மட்டும்தானே கிடைக்கும். அதன் மடியில் பூச்சிகள், உண்ணிகள் ஆகியவை இருக்கின்றன. கர்ம வசத்தினால் அவைகளுக்கு இரத்தமே கிடைக்கிறது. தவளைகள் கூட தாமரை தடாகத்தில் உள்ளன. ஆயிரம் ஆயிரம் தாமரைகளுக்கு நடுவில்தான் அவைகள் இருக்கின்றன. ஆனால் துர்பாக்கியசாலியான அவர்களுக்கு சேரே ஆகாரமாக இருக்கிறது. ஆனால் வண்டுகளை நினைத்துப்பார், நினைத்த மாத்திரத்தில் நினைத்த மலருக்கு தாவிவிடும், வேண்டிய தேனை பருகிவிடும். வண்டுகளின் பாக்கியத்திற்கு முடிவே இல்லை. நீயும் வண்டை போலவே பாக்கியசாலிதான், அதிர்ஷ்டசாலிதான். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன்னை துன்புறுத்துகிறவர்கள் என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், உன்னை வசைப்பாடுகிறார்கள். உன்னுடைய மனதில் நான் இருப்பதை உணராததால் தான் வசைப்பாடுகிறார்கள். அவர்கள் தவளைகளைப் போன்றும் உண்ணி பூச்சிகளைப் போன்றும் இருக்கின்றவர்கள். அவர்களின் கொடுமையை அனுபவிக்கும் நீயோ வண்டை போன்று பாக்கியசாலி. இது உனக்கு தரப்பட்ட தண்டனை அல்ல, போதனை. அவர்களுக்கான சோதனை காலம். நீயும் நானும் ஒரே இடத்தில் இருக்கின்றோம். உனக்கு தேவையானதை கேட்டு உன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள். நீ எதை கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். நீ எப்பொழுது என்னை கூப்பிட்டாலும் நான் உன் முன்னே வருவேன். என்னுடைய லீலைகளை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். என் பிள்ளையே, கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற நற்சிந்தனையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு. அந்த காரணத்தினால் சகல பாவ துக்கங்களிலிருந்தும் விமோச்சனம் கிடைக்கும். இந்த கலியுகத்தில் என்னை அறிந்து என்னை வழிபட்டு என் பாதங்களில் சரணடைவது என்பது அதிர்ஷ்டசாலிகளால் மட்டுமே முடியும். எனது ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்து இருக்கிறது. அதனால்தான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டசாலி. உன் அதிர்ஷ்ட காலம் ஆரம்பித்து விட்டது. இனி நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.